வெண்ணிற குதிரையின் வித்தகரே சந்தியாகப்பரே, இறைமகன் இயேசுவின் இனியவரே சொந்தமானவரே.
அன்பு இறைமக்களே, கடந்த தடவை என்னோட யூடியூப் சேனலில் ஒரு முறை எண்ணெய் நிரம்பி வழிவதாக சொல்லியிருந்தேன். அதே போல் இங்கே மரவுப்பட்டிக்கு வந்து திருத்தலத்திலிருந்து விற்கக்கூடிய அந்த திரு எண்ணெயை வாங்கி செல்லக்கூடிய எத்தனையோ மக்கள் எனக்கு அலைபேசியின் வழியாக எங்களுடைய இல்லங்களிலும் நிரம்பி வழிகிறது என்பதை சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை வழக்கம் போல் இந்த சந்தியாகப்பரின் நவநாள் திருப்பலி முடிந்து இன்னைக்கு அருட்தந்தையரை சாப்பிட வைக்கிருந்தேன். இன்னைக்கு வந்து அருட்தந்தை பெர்னாட் ஷா, சலேசிய சபையை சார்ந்தவர், மாலப்பட்டியில் இருக்கக்கூடிய குருமடத்தில் அதிபர் தந்தையாக இருக்கக்கூடியவர். அவர் வந்து இன்னைக்கு திருப்பலி நிறைவேற்றிட்டு போனார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரை சாப்பிட வைப்பதற்காக நான் என்னுடைய அறைக்கு அழைத்து வந்தேன். அந்த இடத்துல நான் வெளியே உட்காந்து கொஞ்சம் அலுவலக பணியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது என்னுடைய அறைக்குள்ளே ஒரு பொருளை வைக்க சொல்லி இங்கு பணி செய்யக்கூடிய ஆலய பணியாளரிடம் கூறியிருந்தேன். அவர் அறைக்குள்ளே வந்து பார்த்தப்ப என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக சொல்லுவார்.
நான் வெளியிலேருந்து வந்தேன். ஃபாதர் அந்த வெளியில் டேபிளில் இருந்த எண்ணெயை எடுத்து என்ன எண்ணெய் வருது ஃபாதர்னு சொன்னேன். அவர் சரி வந்தால் வருதுப்பா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாரு. அப்புறமேலு வெளியிலேருந்து வந்த ஃபாதர்ட்டையும் சொன்னேன், இது மாதிரி எண்ணெய் வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். பின்னாடிக்கிற ஸ்டேப்லரை போய் எடுத்துட்டு வா தாசன் அப்படின்னு சொன்னார் ஃபாதர். நான் சரி எடுக்க வரலான்னு வந்தேன். சரி என்ன கேட்டுருந்துச்சு, சரி வருதா என்னன்னு செக்கப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு பார்த்தேன், கசிஞ்சு இருந்துச்சு. அப்புறம் ஃபாதர்ட்டுன்னு சொன்னேன், எண்ணெய் வந்து இருந்திருக்கிறது.
அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இறைமக்கள் இருந்தவங்க ஒரு சிலருக்கு அதை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நம்முடைய திருத்தலத்திற்கு எப்பொழுதும் வந்து உதவி செய்யக்கூடியவர் திருவாளர் ராஜேந்திரன், நம்முடைய திண்டுக்கல் மறை மாவட்டத்தினுடைய வேதியர் அவர்கள். அவர்களும் இப்பொழுது அதை பார்த்து கொண்டிருப்பார். அவருடைய அனுபவத்தையும் மக்கள் அவர்கிட்ட பகிர்ந்து கொண்ட அனுபவத்தையும் உங்கள்கிட்ட இப்போ கூறுவார்.
இந்த தூய சந்தியாகப்பருடைய திருத்தலத்தில் எண்ணற்ற புதுமைகள் சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. பல்வேறு இடங்களிலிருந்து வரக்கூடிய இறை மக்கள் இந்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பங்கு தந்தையினுடைய இந்த அறையிலே அந்த எண்ணெய் வழிவதை நானும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு பெற்றேன். இதே போல் பல இறை மக்கள் அவர்களுடைய அந்த அதிசய அனுபவங்களை என்னோடு பகிர்ந்திருக்கிறார்கள். என்னுடைய வாழ்க்கையிலும் நானும் இந்த நறுமண தைலம் மற்ற சிறந்த ஒரு கடவுளுடைய அந்த தூய சந்தியாகப்பருடைய அனுபவத்தெல்லாம் பெற்றிருக்கிறேன். இறை மக்கள் விசுவாசத்தில் நம்பிக்கையில் உறுதிப்படுவதற்கு இவற்றெல்லாம் ஒரு சிறந்த ஒரு சாட்சிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் தூய சந்தியாகப்பர் நிச்சயமாக செய்வார் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் வந்திருக்கிறது. மக்கள் அனைவருமே இதை நம்பி இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அதிலே அந்த அவர்களோடு சேர்ந்து இந்த நம்பிக்கையை ஆழப்படுத்துவோம். இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் நம்பிக்கையாளர்களாக மாற்றுவதற்கு நாம் முயற்சி எடுப்போம்.
அன்பு மக்களே, பார்த்தீங்கன்னா 2 இடங்கள்ல இன்னைக்கு ஒரே நாளில் வருது. ஒன்று வந்து இது நான் தங்கக்கூடிய அறை. அதே போல் அதை வந்து பார்த்தது திருவாளர் தாஸ் ஆலய பணியாளர், அவர் பார்த்தாரு நான் அவரை ரூம்குள்ளே அனுப்பும்போது. அதே போல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்பொழுதுமே உதவியாக இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா கோவை அந்தோணி, ரியோ, ரிசாக், இவங்க எப்பொழுதுமே வந்து எனக்கு உதவியாக நம்முடைய ஆலயத்திற்கு தேவையான பணிகளை செய்வார்கள். அவர்களும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பாட்டில் நிரம்பி வழியதை அவங்களும் பார்த்துருக்காங்க. முதல்ல என்னுடைய அறையில் வழியக்கூடிய எண்ணெயை வந்து பார்ப்போம். அப்படி வெளியே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இடம் நம்முடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய டேபிளில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த எண்ணெய் இப்போ பார்க்குறோம்.
டேபிள்.
இவங்க எல்லாமே நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய மக்கள். நீங்கள் வாங்கலாம். மக்களே, ஒரே நேரத்தில் 2 இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டுருக்கு. இந்த திருப்பலி நடக்கக்கூடிய நேரத்தில் பல்வேறு இடங்களில் வருவதாக பலரும் எங்கள்கிட்ட சொன்னாங்க. என்னுடைய அறையிலும் சரி, இந்த அலுவலகத்திலும் சரி, இப்பொழுது இந்த எண்ணெய் பாட்டில் நிரம்பி வழிவதை நம்மளால் நல்லா பார்க்க முடிஞ்சுச்சு. முன்னாடி வந்து பார்த்தப்ப திருவாளர் துரை பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக துண்டில் தொடச்சி வச்சுட்டு போனார். இப்போ நாங்கள் அங்கே கோயிலுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு வந்தோம். வந்து இப்போ மக்கள் பார்க்க வந்தாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறைந்து வருவதை நன்றாக பார்க்க முடிகிறது.
சார் இந்த பக்கம்
நீங்கள் வந்து ஃப்ளாஷ் லைட் அடிங்களேன்,
அடிக்கவா? ஃப்ளாஷ் லைட் அடிக்கவா சார்?
அதில் பார்த்தா கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
இந்த இது இந்த பக்கம் இருந்து வர தெளிவாக தெரியும்.
கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது ஃபாதர்.
தெரியுதா?
வேண்டாம் ஃபாதர், வேண்டாம் ஃபாதர்.
கிளார் அடிக்குது ஃபாதர்.
அம்மா எட்டு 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 எட்டு.
இந்த கேனில் சைடில் தெரியுது பாருங்க.
ம்.
கேனில் மேலேருந்து வர்றது அப்படியே தெரியுது பாருங்க.
அப்படியா?
இந்த பக்கம் பாருங்களேன், தெரியுதா?
ம், ஆமாம்.
கேனில் இந்த பக்கம் மூடி கீழே வெளியில் வர்றது தெரியுது பாருங்க.
ம்.
ஆ ஆ ஆ.
இது பார்த்தீங்கன்னா வெளியேருந்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து திடீர்னு யாராவது உடல்நிலை சரியில்லாட்டி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சரி மந்திரிச்ச எண்ணெயை பூசி விடுவோம் அப்படின்னு சொல்லி நான் பயன்படுத்திய எண்ணெய் இது ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கிறது.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா நான் இதை பயன்படுத்திய எண்ணெய் தான் இவ்வளோ தான் தீர்ந்திருக்கு. இப்போ வந்திருக்க எண்ணெயே அதுக்கு மேலே நிறைய வெளியே வந்திருக்கிறது.
பாதுகாவலரே, தஞ்சமென்று அண்டி வந்தோ எமக்காய் வேண்டிக் கொள்ளும். நம்பி வந்த எங்களை நீ காவல் செய்ய வெண்குதிரை மீதினில் வருவீரையா. நம்பி வந்த எங்களை நீ காவல் செய்ய வெண்குதிரை மீதினில் வருவீரையா. சந்தியாகப்பரே, எங்கள் பாதுகாவலரே. சந்தியாகப்பரே, எங்கள் சந்தியாகப்பரே. சந்தியாகப்பரே, எங்கள் பாதுகாவலரே. தஞ்சமென்று அண்டி வந்தோம் எமக்காய் வேண்டிக் கொள்ளும்.